நமச்சிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றிருக்கும் என்னுடைய 650க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கு. அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாகவே கிரகங்கள் அமரக்கூடிய அமைப்பு, அதாவது லக்னத்திற்கு கிரகங்கள் அமரக்கூடிய அமைப்பை எடுக்கிறதா அல்லது ராசிக்கு கிரகங்கள் அமைந்திருக்கின்றதே அதனுடைய அமைப்பை எடுக்கின்றதா, எந்த அமைப்பின்படி நம்ம அந்த பலனை எடுக்கிறது? லக்னத்திற்கு எடுக்கக்கூடிய அதே வேளையில் நாம் ராசிக்கும் அதை எடுக்க வேண்டுமா? அவ்வாறு எடுக்கும்போது மறைமுக ஸ்தானங்களை, மறைந்த இடங்களை நம்ம லக்ன அடிப்படையில் எடுக்கலாமா அல்லது ராசி அடிப்படையில் எடுக்கலாமா? அப்போ இரண்டின் அடிப்படையிலுமே நம்ம பார்க்க வேண்டுமா அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. பொதுவாகவே அதாவது இந்த ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம் ஒரு ஜாதகத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா லக்ன அடிப்படையில் ரெண்டாம் இடம் சுத்தமாக இருக்கும். ஆனால் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி அமர்ந்திருப்பார். இந்த அமைப்பு, அதாவது இந்த ரெண்டாம் இடம், நான்காம் இடம், ஐந்தாம் இடம், அதே போல் மூன்றாம் இடமும் உண்டு. ஐந்தாம் இடம், மூன்றாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம், இது போன்ற இடங்களை ராசிக்கும் பார்க்க வேண்டும், லக்னத்திற்கும் பார்க்க வேண்டும். ஆனால் மறைமுக இடங்களை, மறைமுக ஸ்தானம் சொல்லும்போது மிக முக்கியமாக மூன்றாம் இடம் அமைப்பு வலிமையான மறைவு கிடையாது. ஒரு 25% மறைவு தான் மூன்றாம் இடம். அப்போ அதிகப்படியான கடுமையான மறைவாக நம்ம எடுக்கக்கூடிய இடம் அப்படின்னா 6, 8, 12, 6, 8, 12 இதை தான் நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். உதாரணத்திற்கு லக்னத்திற்கு ரெண்டாம் இடம் சுத்தமாக இருந்து ராசிக்கு ரெண்டாம் இடம் பாவகரம் இருந்தாலும் குடும்ப அமைதியில் போராட்டம். லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் நன்றாக இருந்து ராசிக்கு ஐந்தாம் இடம் பாவகரத்துடைய இருப்பில் இருந்தாலும் தாமத குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆனால் இதை நீங்கள் எந்த அடிப்படையில் எடுக்கணும்னா, இதை லக்னத்திற்கு இந்த ரெண்டாம் இடம், ஐந்தாம் இடம், நான்காம் இடம், லக்னத்திற்கு நான்காம் இடம் நன்றாக இல்லை அப்படின்னு வச்சிங்க. உதாரணத்திற்கு லக்னத்திற்கு 4ஆம் இடத்துல சனி இருக்கின்றார். ஆனால் ராசிக்கு 4ஆம் இடத்தை ஒரு குரு பார்க்கின்றார்னா இந்த இடத்துல தாய் தாய் வழி உறவுகள் கடுமையான பாதிப்பு இருக்காது. ராசிக்கு 4ஆம் இடம் நன்றாக இருக்கின்றது என்ற அடிப்படையில். ஆனால் இதை தான் நீங்கள் என்ன அமைப்பில் எடுக்கணும்னா, இந்த மறைவு ஸ்தானங்கள் இருக்குல்ல, அதில் நீங்கள் வந்து லக்னத்திற்கு மட்டும்தான் நீங்கள் எடுக்கணும். உதாரணத்திற்கு ஒருவர் வெளிநாடு செல்ல வேண்டும் என்றால் லக்னத்திற்கு 8, 12ஆம் இடம் சுபத்துவமாக இருக்க வேண்டும். சார், ராசிக்கு 8, 12ஆம் இடம் சுபத்துவமாக இருக்கு, அப்போ வெளிநாடு போக முடியுமா என்றால் மறைவிடங்களுக்கு ராசிக்கு நீங்கள் எடுக்க வேண்டிய அமைப்பு இல்லை, லக்னத்திற்கு மட்டுமே எடுக்க வேண்டும். ராசிக்கு 2ஆம் இடம், ராசிக்கு 3ஆம் இடம், லக்னத்திற்கு 3ஆம் இடம் என்று பார்க்கக்கூடிய அதே வேளையில லக்னத்திற்கு 6ஆம் இடம், லக்னத்திற்கு 8ஆம் இடம், லக்னத்திற்கு 12ஆம் இடம் என்று தான் பார்க்க வேண்டும் ஒழிய ராசிக்கு 8ஆம் இடம், ராசிக்கு 6ஆம் இடம், ராசிக்கு 12ஆம் இடம் என்று எடுக்க வேண்டிய அமைப்பு இல்லை. மறைவிடங்களை ராசிக்கு எடுக்கக்கூடாது, லக்னத்திற்கு மட்டுமே எடுக்க வேண்டும். அப்ப இந்த அமைப்பை நீங்க சீர்தூக்கி பாருங்க. அப்ப இது போன்ற அமைப்புல இருக்கு. ஒருவர் கேட்கிறார், சார் ராசிக்கு 8ல குரு இருக்காரு, ராசிக்கு 12ல குரு இருக்காரு, அப்ப நான் வெளிநாடு போக முடியாதா அப்படின்னா அப்படி கிடையாது. ராசிக்கு 8ஆம் இடம் என்ற அமைப்பு எடுக்கக்கூடாது. ராசிக்கு 2ஆம் இடம் எடுக்கலாம், 3ஆம் இடம் எடுக்கலாம், 4ஆம் இடம் சுகஸ்தானம், 5ஆம் இடம், ராசிக்கு 7ஆம் இடம். சில பேர் பார்த்தீங்கன்னா திருமண அமைப்பு லேட்டாக கூடிய அமைப்பில் பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு 7ஆம் இடம் சுத்தமாக இருக்கும், ஆனால் ராசிக்கு 7ஆம் இடத்தை சனியோ செவ்வாயோ தொடர்பு கொள்வார். இது போன்ற அமைப்பு வந்தாலும் தாமத திருமணத்தை கொடுத்துருவார். இது போன்ற அமைப்பு வந்தாலும் குடும்ப ரீதியான விஷயங்கள்ல, கணவன் மனைவி ரீதியான விஷயங்கள்ல சற்று கருத்து வேறுபாடுகளை உருவாக்கக்கூடிய அமைப்பு, அது போன்ற விஷயங்களான லக்னத்திற்கு 7ஆம் இடம் நன்றாக தானே இருக்கு, ராசிக்கு 7ஆம் இடம் பாதிப்பாக இருக்கா? லக்னத்திற்கு 9ஆம் இடத்தை குரு தொடர்பு கொள்வார், ஆனால் ராசிக்கு 9ஆம் இடத்துல சனி இருப்பார். இந்த இடத்துல தந்தை தந்தை வழி உறவுகளில் சிக்கல்கள் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் அந்த சிக்கல்கள் எல்லை மீறி போகக்கூடிய அமைப்பானது இருக்காது. ஏன் எல்லை மீறி போகக்கூடிய அமைப்பு இருக்காது அப்படின்னா, அந்த லக்னத்திற்கு 9ஆம் இடத்துல சுபகரம் இருக்கிறதுனாலையும் ராசிக்கு 9ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால அந்த சிக்கல்கள் உருவாது. இதுல லக்னத்திற்கு 9ஆம் இடமும் பாதிக்கப்பட்டு ராசிக்கு 9ஆம் இடம் பாதிக்கப்படும் போது இந்த இடத்துல ஒரு முழுமையான ஒரு சரியில்லாத நிலைப்பாட்டை ஏற்படுத்திடும் தந்தை தந்தை வழி உறவுகள்ல. அப்ப எந்த அமைப்பு எடுத்தாலும் மறைவிடங்கள், மறைவு ஸ்தானங்களை நீங்கள் ராசிக்கு எடுக்கக்கூடாது, லக்னத்தின் அடிப்படையில் மட்டுமே எடுக்க வேண்டும். மற்ற பாவங்களை, நான் சொல்லக்கூடிய 6, 8, 12 தவிர்த்து மற்ற பாவங்களை ராசிக்கும் நீங்கள் பார்க்க வேண்டும், லக்னத்திற்கும் பார்க்க வேண்டும். சில பேருக்கு கடுமையான போராட்டங்கள் திருமண வாழ்க்கையில் இருக்குல்ல, அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், லக்னத்துக்கு 2ஆம் இடத்தோடும் பாவகரம் தொடர்பு கொண்டிருப்பார், ராசிக்கு 2ஆம் இடத்தோடும் பாவகரம் தொடர்பு கொண்டிருப்பார். சில பேருக்கு கடுமையான குழந்தை பாக்கிய அமைப்புல கடுமையான போராட்டங்கள் இருக்குல்ல, குழந்தை பாக்கியம் கிடைப்பதில், அதற்கு என்ன அமைப்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு 5ஆம் இடத்தோடும் பாவகரம் தொடர்பு கொண்டிருப்பார், ராசிக்கு 5ஆம் இடத்தோடும் பாவகரம் தொடர்பு கொண்டிருப்பார். குழந்தைக்காரகன் குரு, புத்திரக்காரகன் குருவும் அங்கே பாதிக்கப்பட்டிருப்பார்.
அப்ப நீங்க எடுக்கும்போது கண்டிப்பாக ராசிக்கு மறைவிட அமைப்பை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. 6, 8, 12 லக்னத்திற்கு மட்டுமே நீங்கள் மறைவிட அமைப்பை எடுத்துக்கொண்டால் போதுமானது. அப்ப எந்த ஒரு விஷயத்தை நீங்க பார்த்தாலும் ராசிக்கும் பாருங்க, லக்னத்திற்கும் பாருங்க. ஒரு புகழ் பெற வேண்டும் என்றால் லக்னத்திற்கு 3ஆம் இடம் நன்றாக இருக்கின்றதா, ராசிக்கு 3ஆம் இடம் நன்றாக இருக்கின்றதா, இப்படி இரண்டையுமே நீங்க சீர்தூக்கி பார்க்க வேண்டும். மேலோட்டமாக ஆய்வு செய்யாம இரண்டு அமைப்பிலையும் பாருங்க. 8ஆம் இடம் லக்னத்திற்கு 8ஆம் இடம் தான் வலுவா இருக்கணும், ஆயுள் ஸ்தானம். ராசிக்கு 8ஆம் இடம் நன்றாக இருக்கின்ற அவசியம் இல்லை. ராசிக்கு 8ல சனி இருக்காரு, ராசிக்கு 8ல செவ்வாய் இருக்காரு என்ற அமைப்பை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுல என்ன பாயிண்ட் எடுக்கணும்னா, ராசிக்கு 2ல செவ்வாய் இருந்தா 8ஆம் இடத்தை பார்ப்பார். அந்த மாதிரி பாயிண்ட் நீங்க எடுக்கலாம். ராசிக்கு 2ங்கிற குடும்பஸ்தானம். அப்ப சார் ராசிக்கு 8ல செவ்வாய் இருக்காரு, அப்ப 8ஆம் இடங்கிறது ஆயுள் ஸ்தானம்னு கிடையாது. லக்னத்திற்கு 8ஆம் இடத்தை மட்டுமே பார்த்தால் போதுமானது. ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ராசிக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய் இருக்காரு, அயன சயன போகஸ்தானம், அங்க செவ்வாய் இருக்காரு, எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. லக்னத்திற்கு 12ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால்தான் அயன சயன போகஸ்தானம் அது அந்த இடத்துல போராட்டங்களை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும் என்று சொல்லலாம். அப்ப இது போன்ற அமைப்புல இருக்கா அப்படிங்கிறத மட்டும் நீங்க சீர்தூக்கி பாருங்க. எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும், எந்த ஒரு பாவத்தை எடுத்தாலும் லக்னத்திற்கு மற்ற பாவங்கள்லாம் பாருங்க. ராசிக்கு பார்க்கும்போது 6, 8, 12 அப்படிங்கிற மறைவு ஸ்தானங்களை நீங்கள் ராசிக்கு எடுக்க வேண்டியதில்லை, லக்னத்திற்கு மட்டுமே எடுத்தால் போதுமானது என்று சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய Kadavul Anugraham சேனலை பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.